வணக்கம். நிலவன் செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேர்தல் களத்தில் தேர்தல் உத்தி, ஸ்டாலின் பேச்சு. தேர்தல் களத்தில் திமுக தான் ஹீரோ. இந்த தேர்தலில் 2,00,050 கோடி வாக்குகள் குறையாமல் நாம் வாங்க வேண்டும். தேர்தல் பணி என்று வந்தால் திமுகவினரை அடித்துக்கொள்ள ஆள் இல்லை. யார் வந்தாலும் தேர்தல் பரப்புரை உத்திகள் மிக முக்கியம். வீடு வீடாக பரப்புரை மேற்கொள்ளவும். ஒவ்வொருவரையும் குறைந்தபட்சம் 5 முறையாவது சந்தித்து வாக்கு சேகரிக்க வேண்டும். தேர்தல் என்றாலே அங்கு மக்கள்தான் எஜமானர்கள். ஒவ்வொருவரும் திராவிட மாடல் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். 75,000 வாக்கு சாவடிகளில் தலா 350 வாக்குகள் பெற்றாலே 2,00,062 கோடி வாக்குகள் பெறலாம். 49 தொகுதிகளில் வெற்றி உறுதியாகும். அறிவாலயத்தின் அஸ்திவாரம் நீங்கள்தான். தொடர்ந்து 100 வாக்காளர்களை அணுகுங்கள். நாட்டின் எந்த கட்சிக்கும் இல்லாத அளவு திமுக கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மக்களிடத்தில் தெரிவிக்க வேண்டும். மக்களிடம் நட்பாக பேசுங்கள். தமிழ்நாட்டை வழிநடத்தும் ப்ளூ பிரிண்ட் திமுக தான். 50 ஆண்டு திட்டங்களை 5 ஆண்டில் செய்து சாதித்துள்ளது திமுக ஆட்சி. வெல்லப்போவது தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா வரும் தேர்தல் முடிவு செய் தமிழ்நாட்டின் வெற்றிக்காக என திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்தல் உத்தி குறித்து பேசினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். நன்றி, வணக்கம்.